இப்போ தான் நம்ம சேனலுக்கு நீங்கள் முதல் முறையாக வரீங்கன்னா தயவுசெய்து கீழே இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டன் அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் பட்டன் அழுத்தி ஆல்னு கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு தினமும் கிடைக்கும். சரி வாங்க, இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். காஞ்சிபுரம் மாவட்டம் திருக்காளிமேடு பகுதியை சேர்ந்தவர் மோகன்ராஜ். கட்டிட தொழிலாளியான இவருக்கு திருமணமான நிலைமையில் கருத்து வேறுபாடு காரணமாக முதல் மனைவியை பிரிந்துவிட்டார். இதனையடுத்து பவானி என்கின்ற பெண்ணை இரண்டாவதாக திருமணம் செய்து கொண்டார். கட்டிட வேலைக்காக மோகன்ராஜ் அடிக்கடி வெளியூருக்கு சென்று விடுவார். இந்த நிலைமையில்தான் பவானிக்கும் அவருடைய எதிர் வீட்டில் வசித்து வந்த மணிகண்டன் என்பவருக்கும் இடையே பழக்கம் ஏற்பட்டுள்ளது. இந்த பழக்கம் நாளடைவில் கள்ளக்காதலாகவும் மாறியிருக்கிறது. இரண்டு பேரும் அடிக்கடி தனிமையில் சந்தித்து உல்லாசமாக இருந்து வந்துள்ளனர். இந்த தகவல் மோகன்ராஜுடைய காதுக்கு எட்ட அவர் இரண்டு பேரையும் அழைத்து கண்டித்துள்ளார். இதனை காதில் வாங்கிக் கொள்ளாமல் இரண்டு பேரும் தங்களுடைய கள்ளக்காதலை தொடர்ந்து வந்துள்ளனர். இதன் காரணமாக கணவன் மற்றும் மனைவியிடையே அடிக்கடி தகராறு ஏற்பட்டு வந்துள்ளது. இந்த நிலைமையில்தான் வெளியூருக்கு வேலைக்கு சென்ற மோகன்ராஜிடமிருந்து அவருடைய குடும்பத்தினருக்கு எந்த ஒரு தகவலும் வரவில்லை. இது பற்றி பவானியிடம் கேட்டபோதும் அவரும் ஏதோ மழுப்பலான பதிலை சொல்லியிருக்கிறார். இத்தனை நாட்களாக மகனிடமிருந்து ஒரு ஃபோன் கூட இல்லையே என மோகன்ராஜுடைய பெற்றோர் இது தொடர்பாக காவல் நிலையத்தில் புகார் கொடுத்தனர். அந்த புகாரின் பேரில் போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தினர். போலீசாருக்கு அவருடைய மனைவி பவானி மீது சந்தேகம் வலுத்த நிலைமையில் அவர்களுடைய பாணியில் அந்த பெண்ணிடம் விசாரித்தார்கள். அப்போது பல்வேறு திடுக்கிடும் தகவல்கள் வெளியானது. கள்ளக்காதலை கைவிடுமாறு பவானியிடம் தொடர்ந்து மோகன்ராஜ் சண்டை போட்டு வந்துள்ளார். கள்ளக்காதலுக்கு மோகன்ராஜ் இடையூறாக இருப்பதாக பவானி தன்னுடைய காதலன் மணிகண்டனிடம் சொல்லியிருக்கிறார். அதன் பிறகு இரண்டு பேரும் சேர்த்து கணவனை தீர்த்து கட்ட முடிவு செய்திருக்கிறார்கள். இந்த நிலைமையில்தான் கடந்த ஒரு வருடத்திற்கு முன்பு வீட்டிலிருந்து வெளியே சென்ற மோகன்ராஜ் அதன் பிறகு வீடு திரும்பவில்லை. கடந்த ஒரு வருடமாக மகன் திரும்பி வராததால் மோகன்ராஜுடைய பெற்றோர் காஞ்சிபுரம் தாலுகா போலீஸ் நிலையத்தில் கடந்த சில நாட்களுக்கு முன்பு மகனை காணவில்லை என்று புகார் கொடுத்தனர். மணிகண்டன், அவருடைய நண்பர் ராஜேஷ், பவானியினுடைய தங்கை கணவரான தயாளன் ஆகியோருடன் சேர்ந்து மோகன்ராஜை வையாவூர் பனந்தோப்பு பகுதியில் வைத்து கொன்று அவருடைய உடலை யாருக்கும் தெரியாமல் தீ வைத்து எரித்துவிட்டது தெரிய வந்திருக்கிறது. இதனையடுத்து போலீசார் பவானி, மணிகண்டன், ராஜேஷ் மற்றும் தயாளன் ஆகிய நான்கு பேரையும் கைது செய்து தற்போது சிறையில் அடைத்திருக்கிறார்கள். கள்ளக்காதல் விவகாரத்தில் கட்டிட தொழிலாளி கொலை செய்யப்பட்டது ஒரு வருடத்திற்கு பிறகு அம்பலமானது அந்த பகுதியில் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. இதை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறது கீழே இருக்கிற கமெண்ட்ஸில் தெரியப்படுத்துங்க. மேலும் இது போன்ற வீடியோக்களை பார்க்க நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.